Hi friends, welcome to Meena cooking time. Chicken எடுத்தீங்கன்னா ஒரு தடவையாவது இந்த மாதிரி சமைச்சு பாருங்கள். உங்கள் வீட்டில் சாதம் மிஞ்சவே மிஞ்சாது. அப்படி ஒரு ஜூஸியான காரசாரமான செட்டிநாடு கறி பிரட்டல் எப்படி செய்யலாம் தான் நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதியவராக இருந்தீங்கன்னா நம்ம meenacookingtime சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் பட்டனை டச் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் பண்ணுற சமையல் வீடியோ உங்களுக்கு அடுத்தடுத்த நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த கறி பிரட்டலுக்கு ஒரு மசாலா நம்ம அரைக்க வேண்டியது இருக்குது. அதை முதல்ல ரெடி பண்ணிக்கலாம். முதல்ல சின்ன வெங்காயம் ஒரு பதினஞ்சு எடுத்துக்கலாம். இது கூடவே காஞ்ச மிளகாய் ஒரு எட்டு எடுத்துக்கலாம். அம்மியிலையோ அல்லது மிக்சி ஜாரில் போட்டு கொர கொரன்னு நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். எங்கள் வீட்டில் அம்மி இல்லை, ஸோ நான் வந்து மிக்சியில் அரைச்சிக்கிறேன். இந்த மாதிரி கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். வலுவலுன்னு அரைக்கக்கூடாது, நல்லா இருக்காது. வாங்க இப்போ கறி பிரட்டல் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். முதல்ல பேனில் ஒரு ஐம்பது மில்லி நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். இதுக்கு நீங்கள் தண்ணி சேர்க்கவே தேவையில்லை, சிக்கனில் உள்ள தண்ணியே போதும். ஐம்பது மில்லி நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். ஒரு ஹாஃப் டீஸ்பூன் சோம்பு சே சேர்த்துக்கலாம். இப்போ நான் வாஷ் பண்ணி வச்சுருக்க கறியை சேர்த்துக்கிறேன். கறியை லைட்டாக பிரட்டி விடுங்க போதும். இது கூடவே கொஞ்சோண்டு கருவேப்பிலை தழை சேர்த்துக்கலாம். ஹாஃப் டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். இப்போ லோ ஃப்ளேமில் வச்சு லைட்டாக பிரட்டி விடுங்க. அந்த தண்ணியிலே வந்து வெந்துடும். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இது குக் பண்ணுறதுக்கு டுவெண்ட்டி மினிட்ஸ் தான் ஆச்சு எனக்கு. பாருங்கள், தண்ணி இஞ்சி வருது பாருங்கள். இப்போ நம்ம அரைச்ச விழுதை இதில் சேர்த்துக்கலாம். லோ ஃப்ளேம்லேயே வச்சு சமைங்க, கறி நல்லா வந்துடும். இது ஓப்பன் பேன்லேயே சமைச்சிடலாம், நீங்கள் மூடி வைக்க தேவையே இல்லை. அடிக்கடி வந்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க, அடி பிடிக்காமல், அவ்வளோதான். பாருங்கள், நல்லா தண்ணி இஞ்சி வருது பாருங்கள். எண்ணெயிலே வந்து சிக்கன் வந்து நல்லா வெந்துடும். பாருங்கள், பார்க்கவே கலர்ஃபுல்லான ஜூஸியான ஒரு கறி பிரட்டல் சூப்பராக இருக்குது பாருங்கள். இதை நீங்கள் சூடான சாதத்தோட சப்பாத்தி, இட்லி, தோசைக்கெல்லாம் வச்சு சாப்பிடும்போது அல்டிமேட் டேஸ்ட்டாக இருக்கும். இந்த கூலிங் டைமில் சிக்கன் எடுத்து இந்த மாதிரி சமைச்சு சாப்பிட்டிங்கன்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும், செம்ம சூப்பராக இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸ் பாக்ஸில் சொல்லுங்கள். வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.